கிருஷ்ணகிரிமாவட்டத்தில் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திட வேண்டி கல்லூரி மாணவிகள் சார்பில் மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கட்டிகானப்பள்ளி ஊராட்சி சார்பில் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திட வலியுறுத்தி தூய்மை பாரத இயக்கத்தின் சார்பில் மனித சங்கிலி நடைபெற்றது. கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி கிருஷ்ணகிரி மகளிர் கல்லூரி மற்றும் ராயக்கோட்டை சாலையில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலியின் போது ஏராளமான கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்துள்ள இடங்கள் மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சாலை ஓரங்களில் குப்பைகளை கொட்டி அசுத்தம் செய்யக்கூடாது. தூய்மை பணியாளர்களிடம் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தனித்தனியாக பிரித்து வழங்க வேண்டும். சாலையோரம் மலம் கழிப்பதை தவிர்த்து கழிப்பிடத்தை உபயோகித்திடப்பட வேண்டும். மகாத்மா காந்தி கண்ட கனவினை நினைவாக்கிட இந்தியாவை குப்பை இல்லா நகரமாக மாற்றிட வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தப்பட்டது. அப்போது வட்டார வளர்ச்சி அலுவலர்களான பிரகாசம், திருமதி செல்லக்கண்ணால், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி செல்வி பாஸ்கர் மற்றும் கல்லூரி முதல்வர் திருமதி கீதா மற்றும் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.